அருமையான தேவஜனமே, இப்போ ஒரு கடல்ல ஒரு படகு போகுது. அது சாதாரணமா இருந்த அந்த கடலு இப்ப திடீர்னு ஒரு புயல் வந்தது. அளவுக்கு மீறி ஒரு அலை அடிக்குது, சுழல் காற்று வந்து சுத்துது, அந்த படகை தூக்கி தூக்கி போடுது. அது போற திசைக்கு பதிலாக வேற திசைக்கு அந்த காத்து, அந்த சுழல் காத்து, அந்த மழை, அந்த புயல் அதை இழுத்துட்டு போகுது. அதுல இருக்கிறவன் தத்தளிக்கிறான், ஐயோ நான் சாக போறேன் என்று குழம்புற குழம்புறான். அப்ப இந்த படகு போற திசைக்கு போகாம இந்த காத்தும் இந்த புயலும் என்ன செய்யுது, அழைத்து வேற இடத்துக்கு அதை இழுத்து கொண்டு போய் போகுது. அதுல அந்த படகுல இருக்கிறவன் ஐயோ தண்ணி நிறைய மழை தண்ணியும் அலை அலையடிக்க தண்ணியும் உள்ள விழுந்துருச்சேன்னு சொல்லி அவன் என்ன செய்யறான், இறைச்சி இறைச்சி வெளியே ஊத்துறான். ஆனா எவ்வளவு தண்ணியை வெளியே ஊத்துறானோ அந்த அளவுக்கு மழை தண்ணியும் அலை தண்ணியும் அந்த படகுல வந்து மீண்டும் நிறையுது. இப்ப என்ன ஆக போகுது, படகே தண்ணி நிறைஞ்சு மூழ்க போகுது. அப்படி ஒரு நிலையில இருக்கும்போது இப்ப அந்த படகுக்காரன் சொல்றான், இந்த படகு மூழ்க போகுது, அலை அடிச்சுட்டு வேற திசைக்கு இழுத்துட்டு போகுது, நம்ம போற கரைக்கு பதிலாக இது ஆழத்தை கொண்டு போய் அழிக்க போகுது அப்படின்னு அதுல ஒரு நங்கூரம் இருக்குது. அந்த நங்கூரத்தை தூக்கி கடல்ல போடுகிறான். எப்படி ரோட்ல போற காருக்கு ஒரு பிரேக் இருக்குது, நம்ம பிரேக் போட்டுட்டா அசையாம அந்த இடத்துல நிற்குது இல்லையா, அதே போல படகுக்கு பிரேக் கிடையாது. அதனால ஒரு நங்கூரம் இருக்கு. அந்த நங்கூரத்தை தூக்கி அந்த ஆழத்துல போட்டுட்டா அது என்ன செய்யுது, கீழே போய் படகை பிடிச்சிக்கிறது. அந்த கட்டி போட்ட மாடு மாதிரி அங்கனையே சுத்துமே ஒழிய படகு குறிப்பிட்ட இடத்துக்கு இழுத்துட்டு போகவே போகாது. அப்ப அந்த நங்கூரம் என்ன செய்யுது, அந்த படகையும் அந்த படகுல உள்ள ஜனங்களையும் காப்பாத்துது. அதுபோலதான் மனிதனுக்கு நங்கூரம் என்ற இயேசு இருக்கிறார். அல்லேலூயா. புரியுதா சொல்றது? புரியுதா புரியலையா? ஆஹ் நங்கூரம் என்ற இயேசு நமக்கு இருக்கிறார். இந்த உலகம் என்ற கடல்ல துன்பம் இருக்கு, துயரம் இருக்குது, குழப்பம் இருக்குது, பிரச்சனைகள் இருக்குது. அடிக்கடி என்ன செய்யறான், சொந்தக்காரனே சண்டைக்காரனா இருக்கிறான். எப்படி இருக்கான்? சொந்தக்காரனே சண்டைக்காரனா இருக்கிறான். யாரை நம்புறது, யாரை நம்ப முடியாது என்று தெரியுதுல. எவன் கூட இருக்கிறான், இல்லை எவன் கூட இருந்தே குழி பறிக்கிறான் என்பது புரியுதில்லை. இந்த உலகம் வந்து பாவமான உலகம். பணம் இருந்தா பாசம் கொண்டாடுறான், பணம் இல்லைன்னா நம்மளை கேலி பண்ணியே கொள்றான். இப்படி உலகத்துல நம்ம பிறந்திருக்கோம் இல்லைங்களா? இப்படி இந்த உலகத்துல பாவம் நிறைந்த உலகத்துல, சாபம் நிறைந்த உலகத்துல மனுஷனை மனுஷனை கெடுக்கிறான். அதாவது சொந்தக்காரன் சொந்தக்காரனை கெடுக்கிறான், ஜாதிக்காரன் ஜாதிக்காரனை கெடுக்கிறான், தமிழன் தமிழனை கெடுக்கிறான்.